அனைவருக்கும் வணக்கம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு சுக்கர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் குருவோடு இணைந்து முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இதன் காரணமாக பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் லோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்க போகும் கண்ணீராசியினருக்கு ஆட்சி பலம் பெறும் சுக்கர பயிற்சி பலன்கள் என்ன குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன பார்க்கும்போது மேஷத்தில் புதன் பகவானும் ரிஷபத்தில் செவ்வாயும் ராகுவும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படுகிறது அவர் மிகவும் கற்றறிந்தவர் ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை எனவே அவர் நிகர் உலகின் வாசிகளுக்கு அதாவது தானவர்கள் தைத்திரியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார் அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார் அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார் ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார் அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசிர்வதிக்க விரும்பினார் இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார் எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார் அவர் ஒரு மரத்தில் தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார் எரிந்த இலைகளின் முன் வரும் உயிர் பிழைத்தார் தேவர்களின் இந்திரன் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபஸ்யை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான் தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறிக்கிட முயன்றார் சுக்கராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவைத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள் இருப்பினும் முனிவரின் கண்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டார் சுக்கராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார் சுக்கராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார் மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார் இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார் பின்னர் சுக்கராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார் பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள் இதனால் சுக்கராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினி பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார் சுக்கராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார் பிருகு முனிவரின் முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர் முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார் பிறகுக்கு அதிகமான மகன்கள் பிருகுவுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர் அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது இது சுக்கராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் அனுப்பப்பட்டார் அங்கீரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர் மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான் பிரகஸ்பதி சுக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார் அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார் ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார் இது சுக்கராச்சாரியாரை மிகவும் அறிக்கிறது இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக ஆசிரியராக வழிகாட்டியாக மாறினார் அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார் மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார் ஒருமுறை குபேர அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான் இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர் இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார் அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார் இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சுக் ிய வீரிய வடிவில் அவரை செலுத்தினார் இதன் காரணமாக அவர் ருத்ரபுத்திரன் சிவனின் மகன் சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்படுகிறார் அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார் இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார் இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார் அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கினான் ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார் பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார் அவளை எதிர்க்கும் போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார் பிறகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார் இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா நச்சரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார் மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார் அவ அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு அசுரர்களுக்கு பயன்படுத்தினார் இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கன்னிராசினேயர்களுக்கு இந்த மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இதுவரை ஏழில் நிலையில் இருந்த புதன் நிலை நீங்கி எட்டாம் இடத்தில் சுக்கரன் சூரியனோடு இருக்கிறாரு மறைந்த புதனால் நிறைந்த நன்மைகள் செய்வாருங்க எனவே கவலை வேண்டாங்க ஆறாம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய ஆற்றலை மேம்படுத்துவாருங்க தொழில் வளத்தை பெருக்குவாருங்க பாக்கியஸ்தான குரு உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தையும் ராசியையும் பார்வையிடுவதால் எந்த துன்பங்கள் வந்தாலும் அதற்கான தீர்வுகளும் உடனே கிடைத்து விடுங்க அதனால் நீங்கள் கவலைப்பட எந்த ஒரு அவசியமுமே இல்லங்க கன்னிராசினியர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போக கூடிய குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால எதிர்பாராத விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் இருந்து கொண்டே இருக்குங்க பண வரவு இருந்து கொண்டே இருப்பதால உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லங்க நிறைந்த தன லாபம் கொண்ட ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் காலகட்டம்மை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ராசியில் கேதுவும் சப்தமத்தில் ராகு செவ்வாய் இணைந்து ராசியை பார்வையிடுவதால் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது மிக எச்சரிக்கையோடு செல்ல வேண்டுங்க இரவு பயணத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது அதே தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகரிக்கும் கவலைகளும் நோய்களும் தலையெடுக்கும் என்பதால் கவனம் தேவைங்க இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தலையிட வேண்டாங்க நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருக்கும் போது நிறைந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதாங்க அமைஞ்சிருக்குது அதே போல் தொடங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க தெளிவுபடுத்துங்க கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் மையுங்க பிதர் மறக்க வேண்டாங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்